Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பிற்பகல் கோட்டை போலீசில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்த போது அவரை பிணையில் விடுவிக்க அனுமதித்து கோட்டை நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் அதேபோல போலீசில் சரணடைந்ததற்கு பிற்பாடு இந்த கடமையில் இருந்திருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில்தான் நீதிமன்றில் முன்னிலையாக தவறியமைக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் சரணடைந்திருக்கிறார். இந்த வழக்கை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று 23ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ஜுனா நீதிமன்றில் முன்னிலை ஆகவில்லை என்பதன் காரணமாகத்தான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்திருந்தது. இன்றைய நாளும் ஒரு பரபரப்பான சூழலில் தான் காணப்படுகின்றது. மத்திய பக்கம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதர பகுதியில் இருக்கக்கூடிய பிரதீபா மண்டபத்திற்கு அருகிலுள்ள 2 ஏக்கர் 16 பர்ச்சஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் 50 லட்சத்துக்கு குத்தகை கொடுத்து 4600 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த காணி 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. அதில் இந்த மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கினால் ஒரு மாதத்திற்கான நட்டம் 45,000 ரூபாவாகும். அத்தோடு சான்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக 68 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பணத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்றும் ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் மொரட்டுவ சொய்சாபுர வீடமைப்பு திட்டத்தில் அரகல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்டு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்களை நட்டமாக பெற்றுக் கொண்டவர்கள் இவர்கள் மக்களினுடைய பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதங்கள் தான் இவை என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக நீண்ட காலத்துக்கு பின்னர் இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மத்திய பக்கத்தை பார்த்தோமாக இருந்தால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தனுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு தேசிய மக்கள் சக்தியினுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் கோகுலன் சுரேகா வடக்கு மாகாண ஆளுநரிடம் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்திருக்கிறார். நேற்றைய தினம் மதியம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வீதியின் சில பிழைகளை சுட்டிக்காட்டிய போது தவிசாளர் அவதூறு வார்த்தைகளால் பேசி தன்னை தலைக்கவசத்தால் தாக்க முயன்றதாக குறித்த பிரதேச சபை உறுப்பினர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று முன்தினம் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் பிரதேச சபை உறுப்பினர் கோகுலன் சுரேகா முறைப்பாடு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது மாத்திரமில்லாமல் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவருடைய தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ காவல்துறை மா அதிபரை கடுமையாக விமர்சித்திருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு ஒன்று இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் குறித்து ஏராளமான கருத்துக்கள் விமர்சனங்களை வந்து முன்வைத்திருக்கிறார். வீதிகளில் காவல்துறை அதிகாரிகளை தாக்கியதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அரசாங்கத்திற்கு சேவை செய்ய வெட்கப்பட வேண்டும் என்று நாமல் இதன்போது கூறியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார மீது காவல்துறை அதிகாரி ஒருவர் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் குறித்து ஊடகங்களுக்கு நாமல் ராஜபக்ஷ ஒரு தெளிவை வெளிப்படுத்தியிருக்கிறார். தற்போதைய காவல்துறை மாதிபர் நாட்டினுடைய காவல்துறை மாதிபராக செயல்படவில்லை எனவும், மாறாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய காவல்துறை மா அதிபராகவே அவர் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அத்தோடு இதுபோன்ற சம்பவங்கள் அரசியல் அழுத்தம் மற்றும் பழிவாங்கல்களுக்கு பயந்து காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சுயாதீனமாக செய்ய தயங்கும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளன என்றும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒரு காலத்தில் இந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது கஞ்சா அறுவடையுடன் தொடர்புடையவர்கள் என்று ராஜபக்ஷ மேலும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில் சட்ட நடைமுறையாக்கத்தில் அரசியல் அதிகாரம் பயன்படுத்தப்படுவதாகவும் இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து காவல்துறை மாதிபர் அமைதியாக இருப்பது சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் அண்மை காலமாக இலங்கையை பொறுத்தவரையில் இந்த டித்வா சூறாவளியினுடைய தாக்கத்தை தொடர்ந்து பல ராஜதந்திரிகளினுடைய வருகை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த அடிப்படையில் நேற்றைய தினமும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கும் மற்றும் தமிழ் அரசியல் தலைமைகளுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பில் அதன் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த சந்திப்பில் தமிழ் மக்களினுடைய தேசிய இனப்பிரச்சினை குறித்து மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து மீண்டும் தமக்கிடையில் ஒற்றுமை இல்லை என்பதை அரசியல் தலைமைகள் மக்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதாகவும், இந்த மாகாண சபை தேர்தல் குறித்தும் மற்றும் 13ஆம் திருத்த சட்டத்தில் இல்லாமல் சென்ற அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்தும் தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் வேறுபட்ட நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பில் தெரிவித்திருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஜெய்சங்கரிடம் ஒற்றையாட்சி குறித்து நான் மட்டுமே வலியுறுத்தி இருந்தேன் என்றும் அவர் எடுத்துரைத்திருக்கிறார். இருப்பினும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர்களும் மாகாண சபை தேர்தல் குறித்தும் மாகாண சபை முறைமையில் 13ஆம் திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் திரும்ப திரும்ப கேட்டனரே தவிர ஒற்றையாட்சி நிராகரிப்பு குறித்தும் மற்றும் சமஷ்டி ஆட்சி முறைமை குறித்தும் வலியுறுத்தவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த எழுத்து மூலமாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் ஆவணம் ஒன்றை தமிழரசுக் கட்சியினர் வழங்கியிருந்ததாகவும் அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது குறித்து தெரியவில்லை. இருப்பினும் சந்திப்பில் பேசப்பட்ட விதம் தமிழ் தேசியத்தில் சமஷ்டி குறித்து நிற்கும் எங்களை தனிமைப்படுத்தவாகவே காணப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக நேற்றைய நாளும் ஜெய்சங்கரனுடைய வருகை, அவர் மீண்டும் புறப்பட்டு சென்றிருக்கிறார். ஜெய்சங்கரை பொறுத்தவரையில் இந்தியாவுடனான இந்த உதவித்தொகை 450 மில்லியன் டாலர்கள் உதவித்தொகையாக வழங்கப்பட்டிருக்கு. அதில் 100 மில்லியனை பொறுத்தவரையில் இலவசமாக அது நன்கொடையாக வழங்கப்பட்டிருந்த ஒரு நிதியாகத்தான் இருக்கிறது. சரி, இப்படியாக இலங்கையை பொறுத்தவரையில் ராஜதந்திரிகளினுடைய வருகை, அதைத் தொடர்ந்து சீன உதவிக்குழுவினுடைய வருகையும் இடம்பெற்றிருந்தது என்பது முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. சரி, நீங்களும் தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். நடப்பு விவகாரத்தோடு மீண்டும் நாளைய தினம் சந்திக்கலாம். நன்றி.